ஆயுள் ரேகைக்கு அடியில் உற்பத்தியாகும் தாய் தந்தை ரேகைகளின் முடிவில் முட்டை போன்ற ஒரு வட்ட ரேகை தோன்றினால் ஜாதகரின் ஆயுள் ரேகையில் தோன்றும் அதிர்ஷ்ட கிளை அளவு வயதில் தாய் அல்லது தந்தைக்கு காது மந்தம் ஏற்படும். அந்த குறி வட்ட வடிவமாக இருந்தால் குருடர்களாவார்கள் அல்லது ஒரு கண்ணாவது ஊனமாகும். அதில் வட்டக்குறிக்கு பதிலாக நட்சத்திரக்குறி தென்பட்டால் தாய் தந்தையருக்கு மரணம் நேரலாம். ஆயுள் ரேகையின் அடியில் உற்பத்தியாகி சுக்கிரமேட்டை நோக்கிச் செல்லும் கிளை ரேகை தான் தாய் ரேகை. அதில் மேல் நோக்கி இருக்கும் சிறு ஒளி ரேகைகளெல்லாம் தாயோடு பிறந்த ஆண்கள், அதாவது தாய்மாமன்கள் ஆவார்கள். அதில் கீழ் நோக்கி தொங்கும் ஒளி ரேகைகள் எல்லாம் தாயோடு பிறந்த பெண்கள் ஆவார்கள். தாய் ரேகையில் உள்ள ஒளி ரேகைகளுக்கிடையில் வட்டம் தோன்றினால் தாயின் உடன்பிறப்புகளுக்கு குறிப்பிட்ட கால வயதில் ஒரு கண் ஊனப்பட வாய்ப்புள்ளது.